சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் ரொக்கம் வெளியான முக்கிய தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வெகு விமர்சையாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படும் நிலையில் அதற்காக தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் 1000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கும். கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு ஆண்டுதோறும் இந்த தொகை வழங்கப்பட்டு வந்தது. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகும் கூட பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு அறிவித்த தமிழ்நாடு அரசு 1000 ரூபாய் ரொக்கம் அறிவிக்கவில்லை. அது ஏன் என்ற கேள்வி பெரும்பாலான மக்கள் மத்தியில் உள்ளது. உண்மையில் பொங்கல் பரிசு தொகுப்பு அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. இந்த பொங்கல் பரிசை சுமார் 2.20 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் பெறுகின்றனர். இதற்கான டோக்கன் விநியோகம் கூட ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து நடைபெற்று வருகிறது. மேலும் நாளை முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு விநியோகம் தொடங்க உள்ளது. 1 கிலோ பச்சரிசி, முழு கரும்பு, சர்க்கரை இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கப்படுகிறது. அத்துடன் இலவச வேட்டி சேலையும் கொடுக்கப்பட உள்ளது. ஆனால் 1000 ரூபாய் வழங்கப்படுமா என்றால் இப்போதைய சூழலில் அந்த அறிவிப்பு வெளியாக வாய்ப்பில்லை. இது குறித்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கொடுத்திருக்கும் விளக்கத்தில், தமிழ்நாடு அண்மையில் மிகப்பெரிய பேரிடர்களை சந்தித்துவிட்டது. மத்திய அரசு அந்த பேரிடர்களை கையாள எந்த நிதியும் கொடுக்கவில்லை. இதனால் 1000 ரூபாய் ரொக்க பணம் பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெறவில்லை என கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.